குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இப்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றிருப்பதாக சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது. இதுகுறித்து வானிலை மையம் வெளியிட்ட அறிக்கை: நேற்று தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்துள்ளது. தொடர்ந்து அதே இடத்தில் நிலவுகிறது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திர கடற்கரை பகுதியை நெருங்கும். அதற்கடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடக்கு திசை நோக்கி பயணித்து ஆந்திர கடலோர பகுதிக்கு செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதையொட்டி சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு இன்று ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இம்மாவட்டங்களில் இன்று மிக கனமழை கொட்டி தீர்க்கக்கூடும். இன்றும் நாளையும் வட தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதியில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. தமிழகத்தின் மற்ற பகுதிகளிலும் இன்று முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை பரவலாக மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். பரவலாக நல்ல மழை பெய்யும். மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசக்கூடும். இன்று காலை எட்டு முப்பது மணியுடன் முடிந்த இருபத்தி நான்கு மணி நேர நிலவரப்படி அதிகபட்சமாக விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் தொன்னூறு மில்லிமீட்டர், ஸ்ரீவில்லிபுத்தூரில் எழுபது மில்லிமீட்டர், வத்திராயிருப்பில் ஐம்பது மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது என்று வானிலை மையம் கூறியுள்ளது.